அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஜமார்களே, இந்த இஹ்ராம் ட்ரெஸ் எப்படி அணிவது பல இடங்களில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் இங்கே பார்த்துக் கொள்வோம். கீழே அணியக்கூடிய இந்த ஆடையை இந்த இடதுகை பக்கம் இருக்கக்கூடிய இந்த முடிச்சு இதை இந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு இதை ரெண்டையும் எல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு வலதுகை பக்கம் உள்ள இதை இங்கே உள்ள கை மாதிரி, இப்போ கை மாதிரி வந்துடும். இடது பக்கத்தில் இங்கே இதை இது பண்ணிக்கிட்டு கை மாதிரி இப்படி உடுத்திக்கிட்டோம் அப்படின்னா மேலே பெல்ட்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துலும் இது விலகாது, நல்ல ஈஸியாக போயிடும். மேலே போட வேண்டிய இந்த துண்டு இந்த முடிச்சியை இந்த பக்கம் சொருகிக்கிறோம். இந்த முடிச்சியை அப்படி பின்னாடி கொண்டு வந்து பின்பக்கத்தில் சொருகிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் அப்படியே விலகாது. இந்த முடிச்சியை பின்னாடி சொருகிக்கணும். எல்லா இடத்துலையும் விலகாது. இங்கே ஒரு செயினால் செஞ்சுக்கலாம், இல்லை இது பண்ணிக்கலாம். இப்போ தவாஃபில் வந்து முதல் மூன்று சுற்றுல வந்து இந்த வலது பக்கம் திறந்துருக்கணும் ஆண்களுக்கு மட்டும். அப்போ அப்படிங்கும்போது இப்படி எடுத்து இப்படி போட்டு இந்த மூளையை பின்னாடி சொருகிக்கலாம், இல்லை அப்படியே விட்டுடலாம். இப்படி திறந்துட்டு நாலாவது சுற்றுல இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இதுதான் இஹ்ராமுடைய மிக சிறந்த முறை.